ஏங்க இளநீ குடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போனா நீங்கள் எங்கே வரணும்? எங்கள் ஃபார்ம்லேண்டுக்கு வரணும். எங்கள் ஃபார்ம்லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி ஜேஜே காலேஜிலேருந்து 10 மினிட்ஸ் ட்ராவலில் தான் அமைஞ்சிருக்கு. எங்களோட ஃபார்ம்லேண்ட் அப்படி சுற்றி காமிக்கிறேன். அப்படி ரவுண்டு ஃபார்ம்லேண்டை பார்த்துருங்க. நம்ம ஃபார்ம்லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதியோட பண்ணியிருக்கோம். ரோடுனா சும்மா 5 அடி 10 அடி ரோடு இல்லை, 30 அடி ரோடுக்கு அட்டகாசமாக காங்கிரீட் ரோடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு மரத்துங்களுக்கும் தண்ணீர் போடுற அளவுக்கு பாருங்க, நம்ம தண்ணீர் பாசனம், அந்த சொட்டு நீர் பாசனம் அந்த இது அமைச்சு கொடுத்துருக்கோம். ரோடு வசதி ஃபுல்லாக மரங்களை வந்து இது ஃபேவர் பிளாக் நம்ம பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சைட்னு வந்து பார்த்தீங்கன்னா 24 மாடல் ஹவுஸ் நம்ம காமிக்கிறோம் பாருங்கள். அந்த மாதிரி மாடல் ஹவுஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வசதியோட ஒரு சூப்பராக நம்ம பண்ணியிருக்கோம். அதான் நம்ம மாடல் ஹவுஸ் 2 பெட்ரூமோட சூப்பராக பண்ணியிருக்கோம். ஒரு மந்த் எண்டில் வரீங்களா, என்ஜாய் ஃபுல்லாக ஃபேமிலியோட வந்து தங்கிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு சிக்கன் மட்டன் மாதிரி எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு 1 வீக் தங்கிட்டு கூட போகலாம். இல்லை நிரந்தரமாக இங்கே தங்கணும்னாலும் உங்களுக்கு ஒரு இயற்கை காற்றோட்டமான வசதியுடன் தங்குறதுக்கு உண்டான ஒரு வசதியுடன் ஒரு அட்டகாசமான லே அவுட்டு தான் எங்களோட ஃபார்ம் லேண்டு. வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும். பிடிச்ச உடனே நீங்கள் இளநியை சாப்பிட்டுட்டு அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லுவீங்க. Okay, thank you, thank you so much.